ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல வேள்வி படலத்துல 50வது பாடல் பார்க்க போறோம். கவித்தனன் கரதலம் கலங்கலீர் என செவித்தலம் நிறுத்தினன் சிலையின் தெய்வன் நான் புவித்தலம் குருதியின் புணரியாக்கினன் குவித்தனன் அரக்கர்தம் சிரத்தின் குன்றமே. இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். கலங்கலீர் என முனிவர்களே கலக்கமுறாதீர்கள் என்று கூறி கரதலம் கவித்தனன் கைகளை கவித்து அவர்களை அமர்த்திய ராமபிரான் சிலையின் தெய்வன் நான் தனது வில்லின் தெய்வீகமான நாணை செவித்தலம் நிறுத்தினன் காதுவரை இழுத்து நிறுத்தினவனாய் புவித்தலம் குருதியின் புணரியாக்கினன் அந்த காட்டினையே இரத்த கடலாக்கினவனாய் அரக்கர்தம் சிரத்தின் குன்றம் குவித்தனன் அரக்கர்களின் தலைகளை மலைகளாக குவித்து விட்டான். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். இந்த இடத்துல கவித்தனன் கரதலம் அப்படின்னு வர்ற இடத்துல கவித்தல் அப்படிங்கிறது மூடுதல், அதாவது சூழ்தல் அப்படிங்கிற பொருள். இந்த இடத்துல அமர்த்துதல் அப்படிங்கிற பொருள்ல வருது. அதாவது இப்ப யாராவது சட்டுன்னு எந்திரிச்சாங்கன்னா இருங்க இருங்க பொறுங்க பொறுங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையை என்ன மாதிரி வைப்போம், ஒரு உள்ளங்கையை வந்து அப்படி மூணு நாப்புல அப்படி இருங்க இருங்க பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ராமர் சொல்றாரு அப்படின்னு கம்பர் சொல்றாரு. ஏன்னா போன பாட்டுல என்ன பார்த்தோம், அஞ்சன வண்ண நின் அபயம் யாம் என்றார் அப்படின்னு பார்த்தோம்ல. அதாவது ராமனே நீங்க தான் எங்களுக்கு அபயம், காப்பாத்துங்க அப்படின்னு முனிவர்கள் சொன்ன போது இருங்க இருங்க பொறுமையா இருங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு கையை குவிச்ச வண்ணம் சொல்றாரு. ஏன்னா கரதலம் அப்படின்னு வருது. அதுவும் நம்ம பல பாடல்கள்ல பார்த்திருக்கோம். ரொம்ப சமீபத்திய உதாரணம் 297வது பாடல். அதுல வந்து இது வசிஷ்டர் வர்ணிக்கும் பொழுது கம்பர் பயன்படுத்துற சொல். நான் அந்த பாடலை படிக்கிறேன் கேளுங்க. கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப விரத மறைப்பொருள் மெய்நெறி கண்ட வரதன் உதித்திடு மற்றைய ஒளியை பரதன் என பெயர் பண்ணினன் அன்றே அப்படிங்கிற பாடல்ல வசிஷ்டர் எப்பேற்பட்ட முனிவர் அப்படின்னா, இவர் வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல அவருக்கு வேத மறைப்பொருள் தெய்வம் வந்து உண்மை பொருளை அறிந்தவர் அப்படின்னு சொல்ற இடத்துல கரதலம் உற்று ஒளிர் நெல்லி கடுப்ப, அதுல கூட நான் சொல்லியிருக்கேன். அதாவது அந்த பாடல் வர்ணிக்கும் பொழுதே, அதாவது உள்ளங்கை நெல்லிக்கனின்னு ஏன் சொல்லணும், உள்ளங்கை மாங்காய் உள்ளங்கை தேங்கான்னு கூட சொல்லலாம்ல, ஏன் எப்பவுமே உள்ளங்கை நெல்லிக்கனி போலன்னு ஏன் சொல்றோம்னா, எப்படி நெல்லிக்கனியில வந்து வெளியில அந்த வரி வரியா இருக்கோ அந்த வரிகள் தோலை உரிச்சா உள்ளேயும் அதே வரி இருக்குமோ, வெட்டினா கூட அதே மாதிரி வரி உள்ள தெரியும்ல. அந்த மாதிரி வெளியில ஒண்ணு உள்ள ஒண்ணு வச்சுக்கிற கனி கிடையாது, வெளியில என்ன இருக்கோ அதுதான் உள்ள இருக்கு அப்படின்னு. அந்த இடத்துல பார்க்கும் பொழுதே கரதலம், அது உதாரணம் கூட நான் சொல்லியிருக்கேன். திருப்புகழ்ல கடவுள் வாழ்த்துல பிள்ளையார வர்ணிக்கிற பாடல்ல அருணகிரிநாதர் என்ன சொல்லியிருப்பாரு, கைத்தல நிறைகனி அப்பமோடு அவல் பொறி கப்பிய கரிமுகன் அடிபேணி அப்படின்னு. அதனால கைத்தலம் கரதலம் இது எல்லாமே உள்ளங்கையைத்தான் குறிக்கும். இந்த பாடல்ல தலம் அப்படிங்கிற சொல் பல இடத்துல வருது. கரதலம், செவிதலம், புவித்தலம் அப்படின்னு. இந்த தலம் அப்படிங்கிறது சம்ஸ்கிருதத்துல ஸ்தலம் அப்படிங்கிற சொல்லோட திரிபு தான். அதாவது ஸ்தலம்னாலும் சரி தலம்னாலும் சரி அது இடத்தை தான் குறிக்கும். நம்ம இப்போ ஒரு கோவில் ஒரு இடத்துல கட்டுறாங்கன்னா அந்த கோவில் அங்க உருவாகிறதுக்கு என்ன காரணம், அல்ல அதுக்கு என்னெல்லாம் ஏற்பாடு நடந்தது, அந்த கோவிலுடைய விசேஷம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் வர்ணிக்கக்கூடியது வந்து ஸ்தல புராணம்னு சொல்றோம்ல. ஏன்னா எடுத்த எடுப்புல சரி இங்க ஒரு கோவில் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி யாரும் கட்டுறதில்ல. அதுக்கு ஆகம விதிகள்ல பல பல விதிமுறைகள் இருக்கு. ஒரு வருஷத்துக்கு அந்த இடத்துல வேலி போட்டு ஆடு மாடெல்லாம் மேய விடணும், அந்த மாதிரிலாம் இது சில விதிகள்லாம் இருக்கு. எதுக்கு சொல்ல வரேன், அந்த கோவில் எப்படி தோன்றியது அப்படின்னு அந்த இடத்த பத்தி சொல்றது ஸ்தல புராணம், தல புராணம் தமிழ்ல சொன்னோம்னா அப்படி சொல்றோம்ல. அதனால ஸ்தலம்னாலே இடம்னு தான் அர்த்தம். இங்க கரதலம் உள்ளங்கை, செவித்தலம் காது கிட்டக்க, புவித்தலம், புவித்தலம்னா இந்த இடத்துல அவங்க வேள்வி சாலை இருக்கக்கூடிய காட்டைத்தான் குறிக்குது. எல்லாமே இடங்கிற பொருள்ல வருது, அதுக்காக சொல்ல வரேன். கலங்கலீர் என அப்படிங்கிறாரு. அதாவது கலங்காதீங்க அப்படின்னு. இந்த இடத்துல ஈர் கொண்டு ஈர் அப்படி விகுதி கொண்டு முடியக்கூடிய இது எதிர்மறை வியங்கோள் வினைமுற்று, அதாவது ஏவல் வினைமுற்று. இப்ப வாழ்க வீழ்க அப்படின்னு சொல்றது உடன்பாட்டுல வர்றது. வாழீர் அப்படின்னு எதிர்மறையில சொல்றது, வாழாதீங்க வாழ மாட்டீங்க அப்படிங்கிற மாதிரி, ஒழிகன்னு சொல்றதுக்கு சமம். அந்த மாதிரி இங்க கலங்கலீர் அப்படின்னு எதிர்மறையில வருது, கலங்காதீங்க அப்படின்னு இவர் உத்தரவு பிறப்பிக்கிறார். இது வந்து வியங்கோள். செவித்தலம் நிறுத்தினன் சிலையின் தெய்வ நான். சிலைனா வில்லுன்னு அர்த்தம், தெய்வ நான் அதாவது நான்னா கயிறு, தெய்வீக தன்மை கொண்ட அந்த வில்ல இருக்கக்கூடிய நான். ஏன்னா அதை அம்பை வச்சு தொடுக்கும் பொழுது அப்படி விடுறதுக்கு தயாராக இருக்கும் பொழுது காது கிட்டக்கு வரைக்கும் வரும் இல்ல, அதனால செவித்தலம் நிறுத்தினன் அப்படின்னு சொல்றாரு. அவர் அப்படி தயாராக இருந்து எல்லா அரக்கர்களையும் கொல்ல ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்ல வர்றாரு கம்பர். ஏன்னா அடுத்த வரியிலேயே என்ன வருது, புவித்தலம் குருதியின் புணரியாக்கினான் ஆக்கினன் அப்படின்னு. அதாவது குருதினா ரத்தம், புணரினா கடல்னு அர்த்தம். ரத்த கடலாக ஆயிற்று அந்த காடு, அந்த வேள்விச்சாலையை சுத்தி இருக்கக்கூடிய காடு ரத்த கடலாக மாறிவிட்டது அப்படின்னு சொல்றாரு. குவித்தனன் அரக்கர்தம் சிரத்தின் குன்றமே. அப்படி ரத்த காடா ஆனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சு, அரக்கர்களுடைய இது தலைகள் எல்லாம் மலைகளாக, அரக்கர்கள் தலை கொண்ட மலைகளாக ஆகிவிட்டது அப்படின்றாரு. ஏன்னா இந்த இடத்துல சிரத்தின் குன்றமே அப்படின்னா அது வந்து உருவகம், உவமை கிடையாது. நான் ஏற்கனவே உதாரணம் சொல்லியிருக்கேன். அதாவது தாமரை முகம் அப்படின்னு சொல்ற இடத்துல தாமரை போன்ற முகம், போன்றங்கிற ஓம உருவு தொக்கி வருவதனால அது ஓமை தொகை. அது வந்து ஓமை, தாமரை எப்படி மலர்ந்திருக்கோ அந்த மாதிரி முகமும் மலர்ந்திருக்கு அப்படின்னு சொல்றது. ஆனா அதையே முகத்தாமரை அப்படின்னு சொன்னா அங்க தாமரை வேற முகம் வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான் அப்படிங்கிற பொருள் வருது. அதனால இங்க சிரத்தின் குன்றமேங்கிறது உருவகம். அரக்கர்களின் தலைகளால் ஆன மலை அப்படின்னு சொல்லிட்டா என்ன ஆகும்? அரக்கர்கள் தலை வேற மலை வேற அப்படின்னு ஓமையாயிடும். ஆனா இங்க சிரத்தின் குன்றமேங்கிறது உருவகம். அதனால நம்ம பொருள் கொள்ளும் போது எப்படி கொள்ளணும்னா அரக்கர்களின் தலைமலைகளை குவித்து விட்டான் ராமன் அப்படின்னு தான் பொருள் கொள்ளணும். ஏன்னா இந்த பாட்டின் மூலமா கம்பர் சொல்ல வர்ற கருத்தும் அதுதான். அதாவது ராமர் என்ன சொல்றாரு, கலங்காதீர்கள் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு கையை மர்த்தி அவர்களை ஆஸ்வாசப்படுத்திட்டு வில்லின் நாணை காது வரை இழுத்து நிறுத்தி அந்த காட்டையே ரத்தக்கடலாக்கி அரக்கர்களின் தலைமலைகளை குவிச்சுட்டான் அப்படின்னு சொல்ல வர்றார். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. கவித்தனன் கரதலம் கலங்கலீர் என செவித்தலம் நிறுத்தினன் சிலையின் தெய்வன் நான் புவித்தலம் குருதியின் புனரியாக்கினன் குவித்தனன் அரக்கர்தம் சிரத்தின் குன்றமே. இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதః பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.